அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மேஷ ராசிக்கு ஏன் இந்த நிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவது மாசம் நடந்த சனி பயிற்சியில மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குது. ஏழரை சனியோட வீரியத்தை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. திங்ஸ் கொஞ்சம் டஃபா மாற ஆரம்பிச்சிருக்கும். இந்த நிலையில நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூணு வருஷத்தை எதிர்கொள்ள போறோம். இந்த மூணு வருஷத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த ஏழரை சனியோட வீரியம் எப்படி இருக்கும்? சில பேருக்கு ஏழரை சனியோட பிரச்சனையே இருக்காது, அவங்கெல்லாம் யாரு, இதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஏழரை சனி அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் உள்ள காலகட்டம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனியான டைம் ஸ்டாம்பை கீழே கொடுத்துருக்கோம், நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு முதலாவது ராசியாக வரக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவது மாசத்துல சனி பயிற்சி நடந்துச்சு. சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்காரு. இன்னும் ஜென்ம சனிலாம் வரல. இது வந்து ஒரு ஆரம்ப கட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு மிட் வரைக்கும் அந்த காலகட்டம் இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ஏழரைல இருந்து எட்டு வருஷம் இந்த வக்ரம், அதிசாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்த்தோம்னா அதன் அடிப்படையில மேஷ ராசிக்காரர்கள் இயல்பாவே சனிக்கு ஆப்போசிட்டான செவ்வாயோட அம்சம் பொருந்திய ராசிக்காரர்கள். பொதுவாக அந்த ஏழரை சனி, இந்த அஷ்டமத்து சனி காலகட்டங்களில் மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் இவங்களாம் கொஞ்சம் அதிகமான வேதனைப்படுவாங்க. அதுக்காக நீங்க எல்லாரும் படுவீங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவீனங்களை இப்போவே அடையாளம் காமிச்சு கொடுத்துரும் ஆரம்பத்திலேயே. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ மகர ராசிக்காரருக்கு வந்து அவரோட ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களோட ஏழரை சனியோட ஆரம்பத்திலேயே பிரச்சனைகள் அதிகமாக தெரியும். காரணம் என்னன்னா நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் டூ இயர்ஸ்லேயே வந்து பண்படுத்தப்படுவீங்க சனியினால. சனிங்கிறது வந்து நம்ம வந்து அதை ரொம்ப ஒரு கொடுமையான கிரகம். இந்த கிரகத்தினால மனிதர்களுக்கு துன்பம் தானே தவிர வேற எந்த நன்மைகளும் கிடையாதுன்னு நம்ம வந்து எப்போதுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். மீடியாக்களும் ஜோசியர்களும் அதையே திரும்ப திரும்ப சொல்றாங்க, உங்களுக்கு சனி இருக்கு, உங்களுக்கு ஏழரை சனி நடக்கு, ஏழுல சனி இருக்கு, ரெண்டுல சனி இருக்கு உங்க ஜாதகத்துல, இப்படிலாம் சொல்லி சொல்லி மக்களை வந்து குழப்பி வச்சிருக்கிறோம். ஆனா அதெல்லாம் கிடையாது. சனியும் ஒன்பது கிரகங்கள்ல ஒரு கிரகம், ரொம்ப நியாயமான சில தன்மைகளை கொண்ட ஒரு காரக கிரகம். சனி என்ன மனுஷரை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பார்த்து பார்த்து விஷயங்களை செய்யறாரு, அப்படி கிடையாது. அந்த கிரகத்தோட கதிர்வீச்சுகள் இந்த மாதிரியான சில குணங்களை எதிர்ஒலிக்குது. சூரியனோட கதிர்வீச்சு ஆளுமை, தலைமை குணம், அரசியல், அரசு, அரசு எந்திரம், இது எல்லாத்தையுமே நிர்வகிக்குது. குருங்கிறது பணத்தை, பொருளாதாரத்தை, வளர்ச்சியை. பணம் பொருளாதாரம்லாம் நம்ம கண்டுபிடிச்சது மனிதர்கள். அவரு ஒரு மனிதனோட பர்சனல் குரோத்தை குறிக்கிற ஒரு குரு. இந்த மாதிரி சனியோட தன்மை என்ன அப்படின்னா எல்லாத்தையும் கொஞ்சம் மெதுவாக்குறது, யதார்த்தத்தை புரிய வைக்கிறது. ஏன் மனுஷ வாழ்க்கை எடுத்தோம், ஏன் இந்த கர்மா, ஏன் இந்த விதி அப்படிங்கிறத புரிய வைக்கிறது தான் இந்த சனியோட தன்மை. இந்த ஏழரை சனிங்கிறது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குயிக்காவே தன்னோட பலன்களை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த வீடியோவோட ஆப்ஜெக்ட். அதுல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாவது மாசம் ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நாலாவது மாசம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில ஜென்ம சனி காலகட்டம் வரும். ஜென்ம சனியை விட அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ரெண்டு வருடங்கள் தான் நீங்க ரொம்ப கேர் எடுத்து இருக்கணும். அதுதான் இங்க விஷயம். ஜென்ம சனியில கூட நமக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஏன்னா சனி நீசமா வரும் உங்க ராசியில வந்து. ஜென்ம சனிங்கிறது உங்க ராசியில, அதாவது சந்திரன் மேல சனி பயணிக்கக்கூடிய காலகட்டம், அந்த ராசியில சனி நீசமாவார். அது சில சாதகங்களையும் சில பாதகங்களையும் கொடுக்கும். நம்ம அதை அப்போ பத்தி பேசுவோம். இப்போ இந்த ரெண்டு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழு மிட் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் விரயச்சனி நடக்குத. இது என்ன செய்யும்? விரயச்சனி அந்த பேருக்கு ஏத்த மாதிரி சுப விரயங்களை அதிகப்படுத்தும். வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, புது புது பொருட்களை வீட்டுக்கு வாங்குவீங்க. நிறைய பேர் பரிகாரமா இதை சொல்றாங்க, நீங்க வந்து விரயச்சனியில வந்து இந்த மாதிரி வீடு வாங்கிருங்க, ஏதாவது பெரிய கமிட்மெண்ட் குள்ள போயிருங்க. அதெல்லாம் தப்பு. அதுவா வந்தா பரவாயில்ல, நம்மளா போய் சிக்கக்கூடாது. நிறைய பேர் இப்படிதான் மாட்டிட்டு ஜென்மசனியில போய் கஷ்டப்படுவாங்க. நான் என்னோட விரலுக்கேத்த வீக்கம் இல்லாம நிறைய பொருள் செலவுல வீடு கட்டிட்டேன், என்னால கட்ட முடியல, கடைசி ஜென்மசனியில ஜப்தி பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அப்போ நம்மளோட விரலுக்கு ஏத்த வீக்கம்ங்கிறது கண்டிப்பா தேவை. அதுதான் இந்த விரயச்சனி கத்துக் கொடுக்கும். விரயச்சனிங்கிறதுல வெறும் விரயம் மட்டும் கிடையாது, நம்மளோட அனுபவங்களை, நம்மளோட பலவீனங்களை சில நடைமுறை சிக்கல்களின் வழியா நமக்கு கத்துக் கொடுக்குற வேலையை தான் விரயச்சனி அப்படிங்கிறது கொடுக்குது. ஒரு ஆரம்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுலயே முன்னாடியே சொன்ன மாதிரி மேஷராசிக்கு எல்லாமே குயிக்காக தான் கிடைக்கும். அதுல இதுவும் குயிக்காவே உங்களுக்கு அதோட வீரியத்தை காமிச்சிரும். அதுதான் விஷயம். நீங்க எதுலெல்லாம் கவனமா இருக்கணும். வேலையை விடணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா விடாதீங்க. வேலை இந்த நேரம் தேவை. இந்த நேரம் ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன், ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன், பெரிய ரிஸ்க் எடுக்க போறேன், இந்த மாதிரியான செயல்கள் எதையுமே இந்த நேரம் பண்ணாதீங்க. ஈவன் இன்னொரு அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கே இதெல்லாம் பெருசா பண்ணாதீங்க. உங்களோட ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும், ஜாதக கட்டங்களை நல்லா அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நல்ல தசாபுத்திகள் நடக்குதா, அதையும் நான் கடைசி சொல்றேன், எந்தெந்த தசாபுத்திகளுக்கெல்லாம் ஏழரை சனியே தெரியாது அப்படிங்கிறது. இப்படி ஒரு அமைப்புகள் இருந்தா மட்டும் ரிஸ்க் எடுங்க. ஆனாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மேஷராசிக்காரர்கள் ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது நல்லது. ஒரு வேலை இருக்கா, அது ஒரு வருமானம் வருதா, பரவாயில்ல, இடப்பெயர்ச்சி பண்ணிக்கலாம். இப்போ வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு வரும் இந்த விரயச்சனியில, சரிங்களா? ஏன்னா பன்னெண்டாம் இடம் அது மீனராசி, ஒரு நீர் சம்பந்தப்பட்ட, அதாவது கடல் கடந்து நம்ம வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த பன்னெண்டாம் இடம் குறிக்கும். குறிப்பா அது மீனராசிங்கிறதுனால அதை கன்ஃபார்மா நம்ம வந்து கடல் கடந்து போறது அப்படின்னே வச்சுக்கலாம். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், ஆத்த கடந்து போவீங்க, ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டம் போவீங்க, ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலம் போவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க அந்த நேரத்தில் யோசிக்கலாம் அந்த ரெண்டு வருஷத்துக்கு. அடுத்தது, ஒரு தொழில் பண்ண போறீங்க, தயவு செஞ்சு வேண்டாம். ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற தொழில் போதும். அதை நீங்க கட்டுக்கோப்போட அதுல எந்த தவறும் இல்லாம ஈவன் அதுல இருக்க பலவீனங்களையும் களைஞ்சி கிளீனா வச்சுக்கணும். இப்போ அந்த பொங்கலுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கிளீன் பண்ணி அழுக்கெல்லாம் எடுத்து வெள்ளை அடிச்சு வீட்டை வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஜென்மசனி வரப்போகுதுன்னு அந்த கவலையெல்லாம் இருக்க வேண்டாம். நம்மளை நேர் நல்வழிப்படுத்துறதுக்கும் நம்மளோட யதார்த்தங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஸ்ட்ரிக்டான டீச்சர் பாடம் நடத்துற மாதிரி தான் இந்த ஏழரை சனி இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க. இப்போ யாருக்கெல்லாம் வந்து ஏழரை சனி துன்புறுத்தாது, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, அல்லது ஏழரை சனி வீரியமே தெரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? கண்டிப்பா இருப்பாங்க, மேஷராசியில கண்டிப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்ன தசை நடக்கணும்னு தான் நான் பார்ப்பேன் எப்போதுமே. ஸோ நம்ம வீடியோவை நீண்ட நாள் நீங்க ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், தசாபுத்திகளோட மிகச்சிறந்த ஒரு அமைப்புகளை நீங்க உங்க ஜாதகத்திலையும் பார்த்திருப்பீங்க. நானும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஜாதகரோட அடிப்படை விஷயமே தசாபுத்தி தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஈவன் ஜாதகத்துல கூட ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்துச்சு, அது வந்து யோகத்தை செய்யும்னா அந்த தசை வந்துச்சுன்னா மட்டும்தான் யோகத்தை செய்யும். அந்த அளவுக்கு மிக முக்கியமானது இந்த தசாபுத்தி. இந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனிலாம் எப்போதுமே காலத்தை பொறுத்து இருக்கிறதுனால, குறிப்பா இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்றேன், ரெண்டு வயசு மூணு வயசு ஒரு குழந்தை மேஷராசி தான், ஏழரை சனி நடக்குது, ஒண்ணுமே தெரியாது, ஏழரை சனினா என்னன்னே தெரியாது அந்த குழந்தைக்கு. இதே நீங்க ஒரு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்றீங்க ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல ஏழரை சனி வந்துச்சுன்னா கண்டிப்பா பாதிக்கும். இதனாலதான் இந்த வயது காலம் இதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஜோதிடத்துல இந்த வயது காலத்தோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து தசாபுத்தி மட்டும்தான். இதை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கிறவங்களுக்கு இது புரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இப்போ குரு தசை நடக்குது, அற்புதமா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. குரு எந்த நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, ஈவன் நீசனா இருந்தா கூட பரவாயில்ல, சனி ராகு கூட சேர்ந்திருந்தா கொஞ்சம் பலன் குறையும். ஆனா உங்களுக்கு குரு தசை நடந்துச்சுன்னா ஏழரை சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அடுத்தது சூரிய தசை, செவ்வாய் தசை, இந்த ரெண்டுக்கும் குரு சுக்கிரனோட பார்வை வேணும். இந்த ரெண்டு தசை நடக்கலாம், ஆனா குரு சுக்கிரனோட பார்வை வேணும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த தசைகள்லையும் உங்களுக்கு பெருசா பிரச்சனை இல்லை. சொன்னபடியே ஏழரை சனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தராது. அப்புறம் சந்திர தசை, இது கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி fifty fifty probability fifty percentage அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வளர்பிறை தேய்பிறைங்கிற ஒரு இதுல விடும். தேய்பிறையா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் வரும், வளர்பிறையா இருந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை இல்லை. பௌர்ணமி சந்திரனா இருந்து தசை நடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, குருவுக்கு நிகரான தன்மையை கொடுப்பாரு. அப்புறம் சனி தசை, ராகு தசை, கேது தசை, புதன் தசை. புதன் வந்து சனியோட பார்வை இருந்துச்சுன்னா திரும்ப அந்த பாப கிரகங்களோட சேர்த்துக்கணும். இந்த நான்கு கிரகங்களோட தசை நடக்கிறவங்க உண்மையிலே கொஞ்சம் கவனமா இருக்கணும், கூடுதல் கவனமா இருக்கணும். நீங்க தான் அதிகமான கஷ்டங்களை படுவீங்க. இந்த கட்டத்துல கஷ்டங்கிறத விட வாழ்க்கை பாடம். இதுக்கு நான் என்ன பரிகாரம்ங்கிறதையும் கடைசி சொல்றேன். அடுத்தது சுக்கிர தசை ஒரு மாடரேட்டான தசை. சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. உங்களோட லக்னம் அல்லது ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு, இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு சுக்கிர தசை நடக்கும், அந்த வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த முதல் சுத்து சனி நடக்கும்போது. ஸோ சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு நாலாம் இடத்துல உங்களோட ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் இல்லை. அவருக்கு வந்து ராகுவோட தொடர்போ அல்லது கேதுவோட தொடர்போ இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருப்பாரு, மற்றபடி பிரச்சனை இல்லை சுக்கிரனை பொறுத்த வரைக்கும். இதுதான் தசையின் அடிப்படையில் இந்த ஏழரை சனி எப்படி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது. இப்போ இந்த மோசமான திசைகள்னு சொன்னோம் இல்லையா, அதுல பாதிக்கப்பட போறவங்களுக்கு என்ன பரிகாரம்? பாதிக்கப்பட போறாங்கன்னு நான் சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு எப்படி அந்த கிரகங்கள் இருக்குங்கிறத உங்களோட ஜாதகத்தை பார்த்து தான் ஃபைனலைஸ் பண்ண முடியும். அதனால பயந்துடாதீங்க, ஐயோ இந்த நாலு தசை நடக்குத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஆல்ரெடி, இன்னுமே கஷ்டப்பட போறோம்னா கண்டிப்பா கிடையாது. அதுலயும் சில புத்திகள் இருக்கு, அதுலயும் நமக்கு வழிகள் இருக்கு, உங்களோட குலதெய்வத்தோட அருள் இருக்கு, நீங்க கும்பிடக்கூடிய உபவாச தெய்வத்தோட அருள் இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு பலனை கொடுக்கும். முதல்ல சனி தசை நடக்கிறவங்க நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. விரயச்சனின்னு சொல்லிட்டு வீட்டில் பொருளை வாங்கி குமிக்காதீங்க, கடன் வாங்காதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் விரயம் கிடையாது. விரயங்கிறதே சுப விரயங்கிறதே தான தர்மம் தான். ஒரு இல்லாத நபருக்கு நம்ம போய் செய்யறது, ஏழைகளுக்கு நம்ம போய் செய்யறது, அவங்களுக்காக போய் நிற்கிறது. நீங்க மேஷராசி கண்டிப்பா போய் நிற்பீங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா விரயங்கிறது பாத்தீங்கன்னா சுப விரயம், அதுவும் தான தர்மம் தான் சுப விரயம். சனி தசை நடக்கிறவங்க இதை கண்டிப்பா பண்ணணும். அப்புறம் குலதெய்வ வழிபாடும் பண்ணணும். அடுத்தது புதன் தசை நடக்கிறவங்க, மோசமான சனியோட ராகுவோட சேர்ந்த புதன் தசை நடக்கிறவங்க விஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. கூடவே புதன்கிழமை தோறும் விரதம் இருங்க. இந்த ஏழரை சனி, இந்த அஷ்டமத்து சனியோட தன்மையே என்ன அப்படின்னா, நீங்க விரும்பி ஒரு கஷ்டத்தை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டத்தை வாழ்க்கையில கொடுக்காது. இவ்வளவுதான். உங்களுக்கு இப்போ நீண்ட காலம் கஷ்டம் இருக்கா? ஏழரை சனி அஷ்டமத்து சனிலாம் இல்லாம கூட கஷ்டம் இருக்கா? அப்போ கிரகங்கள் அல்லது இந்த பிரபஞ்சம் வந்து ஏதோ ஒண்ணு உங்கள்கிட்ட எதிர்பார்க்குது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எதை எடுத்தாலும் தாமதமாகுதா, எதை எடுத்தாலும் தடங்களாகுதா, கொஞ்சம் உங்களோட ரொட்டீனை மாத்துங்க. உங்களை வந்து நீங்க புதுப்பிக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிங்க, ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணுங்க, ஃபாஸ்டிங் இருங்க, அதாவது விரதம் இருங்க. நம்மளை நாமளே கஷ்டப்படுத்திக்கும் போது கிரகங்கள் பிரபஞ்சம் நம்மளை கஷ்டப்படுத்துறத குறைக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மாதிரி. அதனாலதான் இந்த புதன் தசை நடக்கிறவங்களுக்கு நான் புதன்கிழமை தோறும் விரதம் இருக்க சொல்றேன். அடுத்தது ராகு தசை நடக்கிறவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல, துர்கையம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ராகுவும் கிட்டத்தட்ட சுக்கிரன் மாதிரி தான் செயல்படுவாரு. சனியோட சேர்ந்திருந்தா மட்டும்தான் பிரச்சனைகள். அப்புறம் கேது தசை நடக்கிறவங்க ஒரு மாதிரி விரக்தி, அது வந்து கம்ப்ளீட்டா நம்மளோட பொருளாதார வாழ்க்கையில இருந்து டிட்டாச் பண்ண நினைக்கும். ஆனா டிட்டாச் ஆகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு. நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கு தமிழ்நாட்டில் இல்லையா? சென்னையிலேயே எக்கச்சக்க ஜீவ சமாதி இருக்கு. ஜீவ சமாதிகளுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க கேது தசை நடக்கிறவங்க. ஓவராலா மேஷராசிக்காரர்கள் எல்லாருமே சனிக்கிழமை தோறும் தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. அது உங்களை இந்த ஏழரை சனியோட வீரியம் அல்லது ஏழரை சனி கத்துக் கொடுக்கக்கூடிய அந்த பாடங்கள் இதிலிருந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை வந்து அதுக்கான எனர்ஜியை கொடுக்கும். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும். இதுதான் <laughs> எப்போதுமே இதை நான் எல்லா வீடியோலுமே சொல்லுவேன். இதுதான் விஷயம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட மேஷராசி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உதவிகரமாக இருக்கட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.